வாழ்க நலத்துடன். இன்னைக்கு வந்து டே 59ங்க. என்னங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு டம்ளர் மோரோட முடிச்சுக்கிட்டேங்க. மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா பாவக்காய், முட்டைக்கோசு, 2 2 சப்பாத்தி, அப்புறம் எப்பயும் போல சின்ன வெங்காயம் தாங்க. இந்த பாவக்காய் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நிறைய சின்ன வெங்காயம், ஒரு 4-5 வத்தல், அதுக்கப்புறம் வந்து பாவக்காய் போட்டு அப்பப்போ லைட் லைட்டாக கொஞ்சம் உப்பு, மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து தண்ணி தெளிச்சு தெளிச்சு வதக்குனீங்க அப்படின்னா வந்து ரொம்ப எண்ணெய் ஊற்றணும்னா தேவையில்லைங்க. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ரெடி பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பட் கசப்பு இருக்க தான் செய்யும். அந்த கசப்போட நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு வந்து நல்லதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பாவக்காய் வந்து அடிக்கடி உங்கள் உணவில் வந்து சேர்க்க அட்லீஸ்ட் 2 வாரத்துக்கு ஒரு நாச்சும் சேர்த்துக்கோங்க. நானும் அதை சேர்த்துக்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஸோ இதுதான் நீங்கள் சாப்பிட்டது. நான் என் முட்டைக்கோஸ் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. இவ்வளோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து 2 வாழைப்பழத்தோட முடிச்சிட்டேங்க. இதுதான் இன்றைக்கி நான் சாப்பிட்டது. நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தையும் மோட்டிவேஷனையும் நம்மள மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனல் மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு சின்ன சந்தோஷம் இருக்குங்க. ஸோ முடிஞ்ச ஒரு சின்ன லைக் ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளத்துடன்.